Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே, கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Tamil Nadu Foundation Houston சாப்டரின் கோல்டன் ஜூப்ளி விழா, kalyanamalai 25வது ஆண்டு விழா. ஹியூஸ்டனில் kalyanamalai சிறப்பு பட்டிமன்றம். நடுவர் புலவர் திரு ராமலிங்கம் தலைமையில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமே பெண்களிடமே. Kalyanamalai ஹியூஸ்டன் சிறப்பு பட்டிமன்றம் தொடர்கிறது.
சென்றடிவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்ற மகாகவி பாரதியினுடைய சொற்களுக்கு அர்த்தத்தை ஹூஸ்டன் மாநகரத்தில் தான் நான் நேரடியாக பார்க்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது. ஏன்னா சில நேரங்களில் நான் அரசு பள்ளியை நோக்கி உங்கள் கரம் நீண்டிருக்கிறது. அந்த அரசு பள்ளியில் தான் 36 ஆண்டுகள் நான் ஆசிரியராக பணியாற்றியவன். ஹூஸ்டன் ஃபவுண்டேஷன் வச்சிருக்கலாம், ஆனால் பிறந்த நாட்டின் பெருமையோடு தமிழ்நாடு ஃபவுண்டேஷன் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அது ஒன்றுக்காகவே உங்களை நான் மிகவும் வணங்குகிறேன். பல்லாயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய திருவாரூரிலே ஒரு அரசு பள்ளியை தேர்ந்தெடுத்து அங்கே ஒரு வளத்தை காண வேண்டும் என்று ஒரு நலமான செயலிலே களமிறங்கி இருக்கிறது என்றால் இது சாதாரண சரித்திரம் அல்ல. இதற்கு பெரிய மனம் வேணும். ஏன்னா மனிதனை தீர்மானிப்பதே மனம்தான். தமிழ்நாடு ஃபவுண்டேஷனுடைய தலைவர் திருமதி வணக்கத்திற்குரிய நளினி கண்ணன் அவர்களுக்கும் எங்களுடைய அன்பான நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்வதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். செயலாளர் பார்த்தா அவர்களுக்கும் எங்களுடைய நன்றி கலந்த வணக்கம். எல்லாருக்கும் நண்பர் என்று ஒருவர் உண்டு என்றால் அருமையன்பர் ராஜன் அவர்களாகத்தான் இருக்க முடியும். இந்த பெருமைக்குரியவர்களோடு மேலான ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு சிறப்பு நாங்களெல்லாம் தினந்தோறும் சொல்லுகிற ஒரு பெயர். மாதவா யாதவா கேசவா மதுசூதனா முரளிதரா நாமாவளிகளை நாங்கள் உச்சரிக்கிற போது கோவிந்தன் அங்கே வந்து நிற்பார். உலகம் முழுவதும் வாழ்கிற தமிழர்களுக்கு ஒரு உதாரணமாக திகழக்கூடிய உங்கள் அனைவரையும் என்னுடைய மகிழ்வான வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். kalyanamalai புன்னகை மன்னன், மக்களை ஈர்க்கும் ஒரு ஈர்ப்பு சக்திக்கு சொந்தம் கொண்டாடுகிற ஒரு அற்புதமான மனிதர் மோகன் அவர்களுக்கும் திருமதி மீரா நாகராஜன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். 25 ஆண்டுகளாக ஒரு மங்களகரமான தன்னம்பிக்கை கூடிய ஒரு வார்த்தையை விதையாக்கி அதை 25 ஆண்டுகளில் விருட்சமாக்கி இருக்கக்கூடிய ஒரு மகத்துவம் kalyanamalai அமைப்புக்குத்தான், ஐயா அவர்களுக்குத்தான், அம்மா அவர்களுக்குத்தான் அது உண்டு. இது அடுத்தது 50வது பொன்விழா, 75வது பவள விழா, 100 ஆண்டு விழா என்ற பயணத்தை நோக்கி வாழ்வாங்கு வாழ வைக்கக்கூடிய ஒரு வாழையடி வாழையாக வம்சம் வளரக்கூடிய ஒரு அற்புதத்தை இது சாதனையாக்கும் என்று 100 திருக்கோயில்களுக்கு மேலாக நான் கும்பாபிஷேக வர்ணனை செய்தவன். அந்த வாயோடு இந்த கல்யாண மாலையை வாழ்த்தி, உண்மையிலே இங்கு அழகான தமிழ் ஐயா மஞ்சுநாத் அவர்களை நான் நெஞ்சார வணங்குகிறேன். என்ன தமிழையா! போன வாரம் எங்கள் ஒரு மளிகை கடைக்கு நான் போயிருக்கிறேன். அங்கே ஒருத்தர் என்னை பார்த்துட்டார். ஐயா, நீங்கள் சன் டிவியில் பேசுகிறவர் தானே? ஆமாங்க. புலவர் தானே? ஆமாங்க. உங்கள் பேர்லேயே ஒரு ஆயில் கம்பெனியை தொடங்கிட்டீங்களோ? என்னையா சொல்கிற? என் பேரில் ஆயில் கம்பெனி? சும்மா சொல்லாதீங்க. நான் நேற்று ஒரு கடைக்கு போயிருந்தேன், மளிகை கடையில். அங்கே போர்டில் எழுதியிருக்கான், சன் புலவர் ஆயில்னு எழுதிக்கிறான். சன்ஃப்ளவர் ஆயில்னு ஒரு பிராண்டு. அதை பார்த்துட்டு ஆயில் கம்பெனி ஓனர்னு என்ன முடிவு பண்ணிட்டான். தமிழினுடைய போக்கு எப்படி இருக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போல்லாம் செல்ஃபோன் வந்துடுது இல்லை. பையன் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான் ராத்திரி 11 மணிக்கு டீச்சருக்கு. டீச்சர் டீச்சர் நான் தொங்க போகிறேன், நீயும் தொங்குன்னிட்டான்.
அந்த டீச்சர் அதை படித்து பார்த்துட்டு பதறி போய் ஆட்டோ எடுத்துக்கிட்டு அவன் வீட்டுக்கே போய் வாசலில் ஆட்டோ நிற்கிது. ராத்திரி 11:15 மணிக்கு இந்த டீச்சர் வந்துக்கிறாங்களேன்னு அவங்க அம்மா ஜன்னலில் பார்த்துட்டு பதறி போய் வெளியே வந்து, என்ன டீச்சருன்னாங்க. பையன் என்ன பண்ணுறான், 7th என்கிட்ட தான் படிக்கிறான், என்ன பண்ணுறான், அவன் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கிறான் டீச்சருன்னு. அப்போ தான் டீச்சருக்கு புரிஞ்சுது, நான் தூங்க போகிறேன் நீ தூங்குன்னு சொல்லி அவன் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான். நான் 5000 மேடைகளை மேலே பார்த்துருப்பேன், எத்தனையோ கிராமங்களுக்கு போயிருக்கிறேன். எங்களெல்லாம் பார்த்துட்டு முடிவு பண்ண பிறகு தான் மேடையே போட்டுக்கிறான். ஆமாம், அதில் நான் எல்லாம் பேக்கோடு போவோம், அவன் கண்டுபிடிச்சிக்குவான், பட்டிமன்றம் பேச வந்தவர் தான் நீ. அதுக்கு பிறகு தான் நாற்காலியை தூக்கின்னு வருவான். ஆனால் இங்கே பார்க்குறேன், என்னையா ராஜாக்கள் உட்கார்ற மாதிரி ஒரு மேடையை அமைத்து உண்மையிலேயே பெருமையாக இருக்குது, உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் பட்டிமன்றம் ஜெயிக்கணும்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. வீட்டில் உட்காந்துன்னு ஹாலில் நான் எதையாவது பேசினா எங்கள் வீட்டம்மா தட்டும். அதுவும் இந்த ஜூம் மீட்டிங் நடத்தணும் தெரியுமா உங்களுக்கு? இந்த கொரோனா காலத்தில் அப்போ கூட அங்கே ஜூமில் பண்ணோம்னா பெரிய சிக்கல் தெரியுமா? எங்கள் ஆஃபீஸ் ரூமில் நான் மட்டும்தான் உட்காந்து பண்ணுவேன். எங்கள் பேத்திங்கெல்லாம் ஓடியாரும், எங்கள் வீட்டம்மா தடுத்து நிறுத்துவாங்க, அங்கே போவாத தாத்தா தனியாக பேசுகிறாருன்னுவாங்க. எவ்வளோ சிக்கல் தெரியுங்களா? அதில் வேறு ஒரு பட்டிமன்றம் நாங்கள் நடத்தணும். என்ன பட்டிமன்றம்னா, சில ஊர்களில் இந்த பஹ்ரைனு, சிங்கப்பூர், இந்த இந்திய டைமுக்கும் அதுக்கும் அட்ஜஸ்ட் ஆகிற மாதிரி 3 3 பேரை போட்டு எல்லாத்தையும் பட்டிமன்றம் தொடங்கி நடத்தணும். நான் முதலே இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துட்டேன், எல்லாருக்கும் 8 8 நிமிஷம்தான், நேரடியாக இல்லாததுனால அவங்கவுங்க டைம் செட் பண்ணிக்கிட்டு பேச முடிங்க அப்படின்னு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. அந்த நாகப்பட்டினத்துலேருந்து ஒரு அம்மாவை போட்டு அது பாட்டு இந்த 8:18 ஆகி போச்சு. நானும் என்னென்னமோ சைகையெல்லாம் பண்ணி பார்க்குறேன், ஒன்றுமே அந்த அம்மா பார்க்கல. 18:28 கிட்ட போகுது. உடனே என்ன பண்ணேன், அவங்க வீட்டுக்காரனுக்கு ஃபோன் அடித்தேன், எப்பா அதை கொஞ்சம் நிறுத்த சொல்கிறாப்பான்னு. அதுக்கு அந்த ஆள் சொன்னார், அது ஆரம்பித்தா அரை மணி நேரம் நிறுத்தாது, அதனால தான் நான் வீட்டை விட்டே வெளியில் வந்துட்டேன்னா. அதனால் இன்றைக்கி தலைப்பே அதுதான், பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்தவர்கள் ஆண்களா பெண்கள்.
Kalyanamalai.
Experience the essence of regal splendor. Maharani Collection from NAC Jewelers.
Kalyanamalai Houston சிறப்பு பட்டிமன்றம் தொடர்கிறது.
இல்லறத்தை நல்லறமாக நடத்துகிற பாங்கிலே எத்தனையோ பண்புகள் இருக்கிறது. அதில் அஸ்திவார பண்புகள் பொறுமை, சகிப்புத்தன்மை ரெண்டு இருக்கணும். நம்ம பொறுமையாக இருக்கணும்னு முடிவெடுத்தாலும் பல பேர் விடமாட்டான். உண்மையிலைங்க, இனி வாழ்க்கையில் பொய்யே சொல்லக்கூடாதுன்னு நான் முடிவெடுத்தேன். அப்போ தான் ஒருத்தன் கேட்குறான், நல்லா இருக்கீங்களா சார்னு கேட்குறான். சுற்றி இருக்கிற உலகம் அப்படி. என்னுடைய பாரதி இடத்திலே எனக்கு பிடித்த மிக அற்புதமான வரி ஒன்று உண்டு. எத்தனை கோடி இன்பமைத்தாய் எங்கள் இறைவா. சார், ரசிக்கிறதுக்கு வயதோ வயிற்றினுடைய பசி பிரச்சனையோ பொருளாதார ஏற்றத்தாழ்வோ எதுவுமே கிடையாது. மனம் என்ற ஒன்று இருந்தால் போதும். ஆனால் மனிதர்கள் அந்த மகிழ்ச்சியை பல நிலைகளில் தொலைச்சிட்டாங்க. நமக்கு புத்திசாலித்தனம் நிறைய வளர்ந்துருக்குது, திறமை வளர்ந்துருக்கிறது, ஆற்றலுக்கு பஞ்சமே கிடையாது, அறிவுக்கு பஞ்சமே கிடையாது. ஆனால் வாழ்க்கையில் சில நேரங்களில் நெளிவு சுழிவுன்னு தெரியுங்களா உங்களுக்கு? சகலமும் கலந்தது தான் வாழ்க்கை. ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். அவன் ஏமாத்திட்டான்னா முடிவு எடுக்கக்கூடாது. ஏன்னா அது பொறுமையாக இருந்தால் தான் சிந்திக்க முடியும். பொறுமை வளர்ந்தால் அது சகிப்புத்தன்மையோடு இணையும். பொறுமை மீறினால் அது நேராக போய் வார்த்தைகளில் போய் முடியும். எல்லாத்துக்கும் ஒரு அளவு உண்டு. எல்லாத்துக்கும் ரொம்பவும் பொறுமையாக இருந்தாலும் எல்லாரும் ஒரு ஏளனமாக பார்த்துட்டு போவோம். பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டுன்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஒரு குடும்பத்தில் எல்லாம் இணைஞ்சு இருக்கணும்னா ஒருத்தர் பொறுமையாக இருக்கணும், இன்னொருத்தர் அந்த பொறுமைக்கு அர்த்தமாக இருக்கணும். இன்றைக்கி கருவிகள் வளர்ந்துட்ட காலம், அதனால் பொறுமை அதிகமாக இன்றைக்கி தேவைப்படுது. சகிப்புத்தன்மை ரொம்ப தேவைப்படுது. ராத்திரி 12:30 மணிக்கு ஒரு அம்மா மேக்கப் பண்ணுது, பவுடர் அடிக்குது, பொட்டு வைக்குது, பூ வைக்குது. வீட்டுக்காரனே எழுந்து அக்கிரமமாக தெரியல, இந்த அர்த்தராத்திரியில் போய் மேக்கப் பண்ணுறி, இது தர்மமா? யோ, செல்லில் ஃபேஸ் லாக்கு வச்சுட்டேன், ஓப்பன் ஆக மாட்டேன்னுது. அது மேக்கப்போட பார்த்தா தான் ஓப்பன் ஆகும் போல இருக்குது. என் கஷ்டம் எனக்கு தெரியும், சும்மா படுன்னுச்சு. அவன் சிரிச்சுக்கிட்டே படுத்துங்கிறான். ஒரிஜினல் மூஞ்சி செல்லுக்கு பிடிக்கல. 10 வருஷமாக அவன் கூட குடும்பம் பண்ணுறேன்னு என்னை கொஞ்சம் நினச்சி பாரு, வேற ஒன்றும் இல்லை. எல்லாத்தையும் தாங்கணும்னா மனுஷனுக்கு பொறுமை வேணுமையா. ஒரு அற்புதமான தலைப்பு இது, அவசியமான தலைப்பு இது. இந்த அருமையான தலைப்பை தந்த இயக்குனர் திலகம் எங்கள் அம்மா மீரா நாகராஜன் அவர்களுக்கு எங்களுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பட்டிமன்றத்திலே 6 பெருமக்கள் இங்கே பேச இருக்கிறார்கள். ஆண்களே என்று தலைப்பிலே பேசுவதற்கு ஐயா குமரன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்.
அவர் ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனத்திலே பணிபுரிகிற பெருமைக்குரியவராகவும் ஒரு நல்ல பாடகராகவும் நல்ல நாடக நடிகராகவும் தன்னை வெளிப்படுத்தி கொண்டு இசை உலகத்தில் பயணிக்கக்கூடிய ஒரு பெருமையையும் பெற்றிருக்கக்கூடிய குமரன் அவர்கள் ஆண்களே என்ற அணியிலே பேச இருக்கிறார்கள். அவரை தொடர்ந்து நம்முடைய விஷி ராமன், அவரும் ஒரு சாஃப்ட்வேர் தொழிலிலே இருக்கக்கூடியவர், மிகச்சிறந்த வல்லமை பெற்ற அவரும் இந்த அணியிலே அணி சேர்த்து பேசுவதற்காக வருகை தந்திருக்கிறார். அருமை தம்பி சுஜித் அவர்கள், அவர்களை பற்றி நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, நிறைய மேடை பேச்சுகளெல்லாம் நீங்கள் கண்டு ரசிச்சிருப்பீங்க. சென்னையிலே மாற்றம் ஃபவுண்டேஷன் என்ற ஒரு அமைப்பின் மூலமாக 3350 பிள்ளைகளை மாற்றம் ஃபவுண்டேஷனிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி, சொல்லப்போனால் அந்த குடும்பத்தினுடைய முதல் பட்டதாரிகளாக அவர்களை கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு முதல் மனிதனாக சுஜித் அவர்கள் திகழ்கிறார்கள். அதே போல இந்த பெண்களே என்று அவர்கள்தான் பொறுமையிலும் சகிப்புத்தன்மையிலும் சிறந்தவர்கள் என்று இந்த மூன்று பெண்கள் எப்படிப்பட்ட பொறுமையும் சகிப்புத்தன்மையும் உடையவர்கள் என்பது அவரவருடைய வீட்டுக்காரருக்குத்தான் அதிகமாக தெரியும். ரம்யா அவர்கள் அந்த அணியிலே பேசுவதற்கு வருகை தந்திருக்கிறார்கள். பிடெக் படித்து கோல்டு மெடல் பெற்ற பெருமைக்குரியவர்கள். அது ரொம்ப பெரிய விஷயம். அது தமிழ் பள்ளிகளிலே தன்னார்வ ஆசிரியராக செயல்படுகிற ஒரு அருமைக்குரியவர்களாகவும் அவர்கள் திகழ்வதை கேட்கிற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அடுத்தது விஜயராஜா, ஏற்கனவே எங்களுடைய பல நிகழ்வுகளில் பேசியிருக்காங்க. ஐடி துறையிலே ஹெச்ஆரில் ஃபைனான்ஸ் பொறுப்பை கையில் எடுத்துக்கொண்டு வீட்டிலும் பொருளாதாரத்தையும் நாட்டிலும் ஒரு பொருளாதாரத்தையும் கட்டுப்படுத்தி செயல்படுத்துகிற மிகப்பெரிய வல்லமை பெற்றவர். தமிழுக்கு ஒரு பொருளாதாரமாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு அழகை நான் அந்த மேடையிலே பார்க்கிறோம். அடுத்தது கவிதா அவர்களை பற்றி உங்கள் எல்லோருக்குமே தெரியும். அவர் பேசும் பூங்காற்று என்று விருது பெற்ற பேச்சாளர், ஒரு பெண்ணிய சிந்தனை மிக்கவர்கள். அவருடைய ரிங்டோனை கேட்டாலே தெரியும், சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணேன்னு தான் வச்சுருப்பாங்க அவங்க. அது மாதிரி அவங்க பேச்சும் எழுச்சியாகத்தான் இருக்கும். நல்ல எண்ணம், நல்ல சொற்கள், நல்ல செயல்கள் என்று மூன்றுக்கும் இணைந்த ஒரு பாலமாக திகழக்கூடிய பெருமைக்குரியவர்கள்தான் கவிதா ஜவஹர் அவர்கள். இந்த நிகழ்வை மிக அருமையாக கொண்டு செல்ல வேண்டும் என்று உங்களுடைய அன்பான ஆதரவை கேட்டு இப்பொழுது ஆண்களே என்ற அணி தொடங்குகிறது. பொறுமையின் சிகரமாக விளங்கக்கூடிய குமரன் அவர்கள் இதோ வருகிறார். ஒரு கைத்தட்டல் கொடுத்து நம்ம அவரை வரவேற்போம்.
பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நிறைந்திருப்பது ஆண்களிடமே. ஆணித்தரமாய் பேச வருகிறார் ஹியூஸ்டன் வாழ் திருக்குமரன் அடுத்த வாரம்.
இந்த பெண்கள்லாம் குடும்பத்துக்காக நான் இந்த விரதம் இருக்கிறேன் அந்த விரதம் இருக்கிறேன்னு சொல்கிறாங்களே, ஆண்களுக்காக ஒரே ஒரு விரதம் இருங்க. தினமும் கொஞ்ச நேரம் மௌன விரதம் இருங்க, அது போதும் எங்களுக்கு.
23 வருஷத்துக்கே கவலைப்படுறியப்பா, 45 வருஷமாக இருக்கேன்.
Kalyanamalaiயின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சி
மார்ச் 1, 2 கோயம்புத்தூர் கொடிசியாவில்.
வரம் தேடும் அந்தந்த சமூகத்திற்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில். kalyanamalai புகழ் pattimandram, பேச்சரங்கம் என களை கட்டும் விழாக்கள். அனைவரும் வருக.
மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். kalyanamaalai.com.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.